வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு எதுக்காக ரொம்ப முக்கியம் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர்ல வாக்குப்பதிவு நடந்துச்சு. ஓட்டு போட நிறைய பேர் போகும்போது ஓட்டர் லிஸ்ட்ல நிறைய பேருடைய பேரே வந்து காணோம். நிறைய பேருடைய பேர் வந்து நீக்கப்பட்டிருந்துச்சு. அப்ப சில பேர் வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க, எலெக்ஷன் கமிஷனை இந்த ஓட்டர்ஸ் ஐடியை செக் பண்றதுக்கு அவகாசம் கொடுக்குறாங்க, நேமை சேஞ்ச் பண்றது, நேமை சேர்க்கறதுக்கு, நேமை வந்து நீக்கிறதுக்கெல்லாம் வந்து அவகாசம் வந்து கொடுக்கப்படுது, அதை பத்தி விழிப்புணர்வு இல்லையா? அப்ப இனி வந்து எக்ஸ்கியூஸ் வந்து சொல்லக்கூடாது. ஒவ்வொரு வாட்டியும் எலெக்ஷன் கமிஷன் இது மாதிரி ஏதாவது ஒரு அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்னா தவறாமல் போய் கலந்துக்கிட்டு உங்களுடைய பேர் வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு விழிப்புணர்வு வந்துச்சு. அண்ணாமலை கோயம்புத்தூர்ல தோல்வி அடைந்ததுக்கான காரணம் ரெண்டு. ஒன்று, அதிமுக திமுகவோட கை கோர்த்துச்சு, இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், வாக்காளர் லிஸ்ட்ல, ஓட்டர் லிஸ்ட்ல நிறைய பேருடைய பேர் வந்து காணோம், நீக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ அவங்களுடைய நேமெல்லாம் இருந்திருந்தா கூட ஃபைட் வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து இருந்திருக்கும். ஓகே, இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் நவம்பர் ஒம்பது, நவம்பர் பத்து, நவம்பர் இருபத்தி மூணு, நவம்பர் இருபத்தி நாலு இந்த நான்கு நாட்கள் வாக்ககங்களில் சிறப்பு முகாம் வந்து நடத்தப்படும். சிறப்பு முகாம் வந்து நடத்துறாங்க எலெக்ஷன் கமிஷனு. இந்த சிறப்பு முகாமில் எதுக்காக அப்படின்னா, பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஓட்டர் லிஸ்ட்ல நேமை வந்து சேர்க்கறதுக்கு, ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பேரை வந்து திருத்தம் மேற்கொள்வதற்கு, ஓட்டர் லிஸ்ட்ல நம்மளுடைய அட்ரஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அட்ரஸை மாற்றணும். இங்கேருந்து வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு நான் வந்து போறேன் அப்படின்னா அங்கேயே ஓட்டு போடணும் அப்படின்னா அட்ரஸை வந்து சேஞ்ச் பண்றதுக்கு, ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நேமை வந்து நீக்கிறதுக்கு, இறந்து போயிருப்பாங்க அவங்களுடைய நேமை வந்து நீக்கிறது, இது மாதிரியான விஷயங்களுக்கு இந்த நவம்பர் ஒம்பது, நவம்பர் பத்து, நவம்பர் இருபத்தி மூணு, நவம்பர் இருபத்தி நாலு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் அஃபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னா, ஜனவரி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ஒன்னாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து வெளியாகும். இறுதி வாக்காளர் பட்டியலில் நம்ம நம்மளுடைய கடமை, ஓட்டர் லிஸ்ட்ல நம்மளுடைய பேர் இருக்கா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. இப்போ தவற விட்டோம் அப்படின்னா எலெக்ஷன் அன்னைக்கு ஓட்டு போட போகும்போது நம்மளுடைய பேர் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும், சொல்லுவாங்க. அப்போ நமக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் கிடைச்சிடும். அதனால இப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதை பயன்படுத்திக்கோங்க. மறுபடியும் டேட்டை சொல்றேன், நவம்பர் ஒம்பது, பத்து, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு நேமை சேர்க்கறதுக்கு, நேமை நீக்கிறது, நேமை திருத்துறது, அட்ரஸை சேஞ்ச் பண்ணுறது, இதுக்கு ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து ரிலீஸ் ஆகுது. அதில் நம்மளுடைய நேமை வந்து நம்ம நேம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புதிய தலைமுறையில் ஒரு விவாத நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. நெறியாளராக கார்த்திகேயன் இருக்காரு, பாஜகவுடைய எஸ் ஜி சூர்யா இருக்காருல்ல அவர் இருக்காரு, திமுக சார்பாக எக்மோருடைய சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் அவர்கள் இருக்காரு. மது ஒழிப்பு பற்றிய ஒரு டிபேட் வந்து நடந்துகிட்டு இருக்கு. பாஜகவுடைய பேச்சாளர் எஸ் ஜி சூர்யா என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, ஒரு முறை பட்ஜெட் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. பட்ஜெட் வெளியான பிறகு நிதித்துறை செயலாளர் ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுக்குறாரு. அந்த பிரஸ் மீட்ல என்ன தெரியுமா சொல்றாரு?
இந்த வருஷம் நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் மூலமாக வருவாய் வந்து கிடைச்சிருக்கு. அடுத்து வர வர வருஷத்துல ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை வந்து டச் பண்ணுவோம் நாங்கள் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம், எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிதித்துறையுடைய செயலாளர் வந்து பேசுறாரு. அப்ப இந்த வருஷம் நாற்பத்தையாயிரம் கோடி, அடுத்த வருஷம் ஐம்பதாயிரம் கோடி அப்படின்னாலே டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதானே அர்த்தம் அப்படின்னு எஸ்ஜி சூர்யா பேசியிருக்காரு. எஸ்ஜி சூர்யா பேசின உடனேயே இந்த பக்கத்து நெறியாளர் அப்படியா, நிதித்துறை செயலாளர் அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகேயன் வாய்ஸ் கொடுக்குறாரு. இந்த பக்கத்து திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் என்ன சொல்றாருன்னா, யோசிச்சு பேசுங்க, இல்லைன்னா டிஃபமேஷன் கேஸ் உங்க மேல போடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு எம்எல்ஏ திமுக எம்எல்ஏ பேச எஸ்ஜி சூர்யா போடுன்னா போட்டுக்கோங்க, நான் சொல்றது உண்மை, அந்த வீடியோ கூட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஜி சூர்யா விளக்கம் கொடுத்ததை பார்க்க முடியுது. உண்மை என்ன அப்படிங்கிறத தேடி பார்க்கும்போது கூகுளில் சும்மா டைப் பண்ணாலே தெரியுது, ஐம்பதாயிரம் கோடி டாஸ்மாக் ரெவன்யூ அப்படின்னு சும்மா டைப் பண்ணாலே, அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த சம்பவம் இருபத்தி ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த காலகட்டத்தில் இதை பற்றிய செய்திகள் பல பத்திரிகைகளில் வந்திருக்கு. உதாரணத்துக்கு நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க இதை கிளியராக சொல்லியிருக்காங்க. நிதித்துறை செயலாளர் சொல்லியிருக்காரு. நிதித்துறை செயலாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வருஷம் டாஸ்மாக் மூலமாக நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் ரெவன்யூ வந்திருக்கு, வர வருஷத்துல ஐம்பதாயிரம் கோடி ரூபாயாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் மூலமாக வருவாய் வந்திருக்கு அப்படின்னு நிதித்துறை செயலாளர் பேசினதாக the new Indian express வந்து செய்தி வெளியிட்டிருக்காங்க. தமிழ் பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் தமிழ் ஹிந்து இருக்கு பார்த்தீங்களா, தமிழ் ஹிந்துவும் இதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நிதித்துறை செயலாளர் பேசியிருக்காரு இப்படி அப்படின்னு தமிழ் ஹிந்துவும் செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுதா. பாஜக புதிய தலைமுறையுடைய நெறியாளர் கார்த்திகேயனை பார்த்து தான் ஃபர்ஸ்ட் கேள்வி எழுப்புறாங்க. நீங்களாம் உண்மையிலேயே நெறியாளர் தானா? நடந்த விஷயத்த புள்ளி விவரத்தோட எஸ்ஜி சூர்யா வந்து பேசுறாரு, நிதித்துறை செயலாளர் அப்படி பேசியிருக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக சொல்றீங்க? நீங்க நெறியாளரா இல்ல திமுகவை சேர்ந்தவரா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கார்த்திகேயன் அவர்களுக்கு தான் பாஜக கடும் விமர்சனத்தை முன் வச்சாங்க. அடுத்து எக்மோருடைய சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் அவர்கள்ட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவரை டேக் பண்ணி என்ன குறிப்பிட்டாங்க அப்படின்னா, டிஃபமேஷன் கேஸ் போடணும்னா போட்டுக்கோங்க, நடந்தது உண்மை, வீடியோ இருக்கு, பல பத்திரிகைகளில் வெளியான செய்தி இருக்கு, டிஃபமேஷன் கேஸ் போட்டீங்கன்னா கோர்ட்ல இந்த உண்மைகள்லாம் வெளியாகி மக்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. இப்போ இந்த topic talk of the town Tamil Nadu பாலிடிக்ஸில். இந்த ரெண்டு டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.